Welcome to Mallika Badrinath veetu samayal. ரொம்ப சிம்பிளான ஈஸியான குக்கிங், வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு குக்கிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இப்போ பார்க்க போகிறது Gobi Mutter Masala. Gobi Mutter அப்படிங்கிறப்ப மட்டர்னா பட்டாணி, கோபி அப்படிங்கிறப்ப காலிஃப்ளவர், இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். காலிஃப்ளவர் அண்ட் பீஸ், அதாவது Gobi Mutter Masala பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ முதல்ல வந்து காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கணும். பட்டாணியை நமக்கு தேவையான அளவு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம கரெக்டாக பதமாக வெந்திருக்கணும். ரொம்ப ஓவர் குக் பண்ணிடாதீங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. தக்காளியை ரெண்டு இல்லைன்னா மூணு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த மசாலாவுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு சோம்பு, பட்டை ஒரு துண்டு இல்லைன்னா ரெண்டு துண்டு, கிராம்பு அதோட மூணு பீஸ், ஏலக்காய் ஒன்றோ ரெண்டோ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் அரைக்கிறதுக்கு பெரிய வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயம் வந்து பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தனியா ஒன்றரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், முந்திரி பருப்பு பத்து, பூண்டு ஏழு பல், இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று, மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். முதல்ல வந்து தனியாவையும் சீரகத்தையும் முந்திரி பருப்பும் போட்டு ஒரு தடவை பவுட்ரு பண்ணிய பிறகு மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். கடைசியாக வெங்காயம் சேர்த்து அரைச்சா தான் கொர கொரப்பாக வரும். இப்போ ஒரு வாணலியில் தகுந்த அளவு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற தாளிக்கும் பொருட்களை போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரே ஒரு பிரியாணி இலை கூட இதில் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் தாளிக்கிற பொருட்களை எல்லாம் சேர்த்தாச்சு. இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு நல்ல வாசனை வந்த பிறகு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கிற விழுதை இதில் சேர்த்துக்கலாம். விழுதை சேர்த்த பிறகு கொஞ்சம் நேரம் விடாமல் கலந்து விடணும். இதில் நல்லா அந்த எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகிட்டு நல்லா வாசனை வரணுங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கணும். இதில் வந்து தகுந்த அளவு நம்ம உப்பும் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். ருசிக்காக தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதோட தக்காளி அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். நம்ம அதில் சேர்த்த எண்ணெய் வந்து அதில் விட்டு பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அந்த எண்ணெய் அப்சர்வ் ஆகிட்டு கொஞ்சம் நல்லா பளபளப்பு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு நமக்கு தேவையான அளவு இந்த நம்ம பட்டாணி வேக வச்சதை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் வேக வச்சதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடணும். தேவையான தண்ணியை இந்த ஸ்டேஜ்லேயே விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா கொதிக்கணும். இந்த கொதிக்கிறப்ப நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து அதில் இருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வாசனை வர வரைக்கும் கொதிச்சு கொதிக்க வச்சாக்கா போதுமானது. இப்போ வந்து இந்த கிரேவி பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணால் தொட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காலிஃப்ளவர் கிடைக்கிறப்ப இதை வந்து அடிக்கடி நம்ம செய்யலாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு மிக சுவையான Gobi Mutter Masala ரெடி ஆயிடுச்சு.